ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஐந்தாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்றால், மனிதர்களை நாம் உப்பு சுத்தப்படுத்துகிறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது, உணவுப் பொருள்களை பாதுகாப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது, உணவுப் பொருள்களை கெட்டு போகாமல் இருக்க உப்பு பயன்படுத்தப்படுகிறது. குளிர்சாதன பெட்டி வருவதற்கெல்லாம் முன்பாக இறைச்சியை துண்டு துண்டாக நறுக்கி அதிலே உப்பை கலந்து அவைகளை வெயிலிலே காய வைத்து அதை பல மாதங்களுக்கு அந்த உணவை பயன்படுத்தி சாப்பிடுவார்கள். அது கெட்டுப்போகாமலேயே இருக்கும், கெட்டுப்போகவே செய்யாது. இன்றைக்கு இந்த உலகம் ஒரு இறைச்சி போன்றதுதான். இது இன்றைக்கு கெட்டுப்போய் நவீனத்திலே நாகரிகத்திலே வளர்ந்து விட்டோம் என்று சொல்லிக்கொண்டாலும் அழிவை நோக்கி கொண்டிருக்கின்றனோம், நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். தீமைகள் பெருகி கொண்டே இருக்கின்றன. ஜனங்கள் இந்த உலகத்தை படைத்த தேவனுக்கு கீழ்ப்படிவதில்லை. தன்னை படைத்த தேவனுக்கு அவர்கள் மனத்தாழ்மையோடு இருப்பதில்லை. கெட்டுப்போன இறைச்சியை போல்தான் கெட்டுப்போனவர்களாக இருப்பவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருக்கிறார்கள். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்றபடி உப்பானது சாரமற்று போனால் அந்த உப்பு எதற்குமே பயன்படுத்தப்பட முடியாது. அதை தூக்கி எரியத்தான் வேண்டும். அது மனுஷர்களால் மிதிக்கப்பட்டு எதற்கும் உபயோகப்படாமல் போகும். ஆகவேதான் உப்பில்லா பண்டம் சுவை உள்ள பண்டமாக இருக்காது. ஆகவே நமக்கு இன்றைக்கு தேவை, கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு தேவை சுவை, கெட்டுப்போனதை சுத்தப்படுத்துவது. கிறிஸ்தவர்கள் சுவை உள்ளவர்களாக உப்புள்ள பண்டங்களாக இருக்க வேண்டும். இதனால் உப்புள்ளவர்களாக இருந்தால் தீமை செய்யாதவர்களாக இருப்பது என்பது அர்த்தம். அதனால்தான் நீங்கள் உப்பா இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்கிறார். இந்த உலகத்தை கெட்டுப்போன மனிதர்களை அவர் மனம் திரும்பச் செய்யவும், சுவையாக கிறிஸ்துவ வாழ்க்கையை நடத்தவும் உப்பை போல தீர்க்கதரிசிகளை பழைய ஏற்பாட்டு காலத்திலே அனுப்பி கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த உப்பை போன்று அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்து ஆண்டவரை குறித்து அறிவித்தாலும் யூதர்கள் முதற்கொண்டு ஏராளமான பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இன்றைக்கு நாம் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கையாக, நாம் தீமை செய்யாதவர்கள், நன்மை செய்கிறவர்கள் என்றவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்படிதான் நாம் உப்பை போன்று சுவை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மை உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். அதே போல மற்றவர்களையும் கெட்டு போகாமல் அவர்கள் கிறிஸ்துவை குறித்து சொல்வதன் மூலமாக நாம் சாரமுள்ளவர்களாக இருக்கிறோம். அதாவது மற்றவர்களையும் மனம் திரும்பச் செய்து குப்பையிலே சேர்க்கக்கூடாதபடிக்கு, நரகத்திலே கொண்டு சேர்க்கக்கூடாதபடிக்கு பரலோக ராஜ்யத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக நாம் உப்பாக இருக்கிறோம். கெட்டுப்போனதை ஒருபோதும் உபயோகப்படுத்த முடியாது, உரமாக கூட பயன்படுத்த முடியாது. அப்படி கெட்டுப்போக விடாமல் பாதுகாப்பது தான் கிறிஸ்தவனுடைய கோட்பாடு. அதற்குத்தான் கர்த்தர் உப்பை போல என்று சொல்லி நீங்கள் உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த உலகம் நாகரிகத்திலே அறிவியலிலே முன்னேற்றம் கண்டிருக்கிறது. சாலைகளை விதவிதமாக அமைத்திருக்கிறது. தொழிற்சாலைகள் விதவிதமான கண்டுபிடிப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. வாழ்க்கை வசதிகள் இந்த உலகத்தை பொறுத்தவரையில் பெருகி கொண்டே இருக்கின்றன. இவற்றை விட இந்த உலகத்திற்கு தேவையானது தேவனின் சமாதானமும் தேவனின் அன்பும் தேவனின் மன்னிப்பும் தேவனின் இரட்சிப்பும் ஆகும். இவைகள் இல்லை என்றால் நாம் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஒவ்வொரு உப்புக்கள் போன்று இந்த உலகத்திற்கு சுவை உள்ளவர்களாகவும் இந்த உலகத்தை சாரமேற்றுவதாகவும் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவனின் அன்பு, சமாதானம், இரட்சிப்பு இவைகள் மனிதர்களுக்கு தேவை. ஆகவே நாம் கிறிஸ்தவர்கள் உப்புக்கள் போல் இருக்க வேண்டும் என்பதுதான் நீங்கள் உப்பாய் இருக்கிறீர்கள் என்றார்கள். அதாவது உப்பில்லாதவர்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து, அவருடைய வாழ்க்கைகளை பார்த்து, சாட்சியுள்ள வாழ்க்கையை பார்த்து, கிறிஸ்து அவர்களிடத்திலே அசைவாடுவதை பார்த்து அவர்கள் கிறிஸ்துவிலே விசுவாசம் வைக்க, ஆவிக்குரிய முன்னேற்றம் காண நாம் உப்புள்ளவர்களாக சாரமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு இன்றைக்கு வெளிப்படுத்துகின்றது. ஆகவே இன்றைக்கு நாம் இந்த உலகத்திற்கு உப்பாயிருப்போம். இந்த உலகத்திற்கு கெட்டுப்போனவர்களுக்கு சுவை உள்ளவராக மாற்றவும், கெட்டுப்போனவர்களுக்கு மனம் திரும்பவும் கர்த்தர் தாமே நம்மை உப்பாய் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே இரட்சிப்புக்குள்ளாக அநேக ஜனங்களை கொண்டு வர இன்றைக்கு நாம் ஒரு நல்ல சாட்சியுள்ள கிறிஸ்தவர்களாகவும் நன்மை செய்கிற கிறிஸ்தவர்களாகவும் வாழ்வதன் மூலமாக நாம் மற்றவர்களையும் கிறிஸ்துவுக்குள்ளாக அழைத்து கொண்டு வர முடியும், கிறிஸ்துவுக்குள்ளாக சேர்க்க முடியும். அல்லேலூயா.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்றவரே, இந்த நாளிலும் கூட அப்பா ஹல்லேலூயா சோத்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்திற்கு நீங்கள் உப்பாய் இருக்கின்றபடி கர்த்தர் எங்களை உப்புத்தூண்களாய் ஆசீர்வதித்து இந்த மட்டும் நடத்தி மற்றவர்களுக்கு சாட்சியாக வாழவும் நன்மை செய்யவும் எங்களோடு கூட இருந்து இந்த மட்டும் நடத்தி கொண்டிருக்கின்ற தேவனே, இனிமேலும் இப்படியாகவே எங்களை ஆசீர்வதித்து நடத்தும். நாங்கள் சாரமத்து போகாதபடிக்கு, கெட்டு போகாதபடிக்கு ஆவியான முன்னேற்றம் எங்களிடத்தில் இருக்கும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்களுங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.